ஆத்மாக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பலி வாங்குற சக்தி உண்டு. காம கொடூரனுங்களும் அந்த மாதிரியான வெறி பிடித்த நாய்களுக்கு ஆத்மாக்கள் கூட கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும். ஒருத்தனோட இறப்பை வந்து இடத்து மூலியமாக கணிக்க முடியுமாங்கிறத விட இந்த மாதிரியான ஒரு ஆத்மாக்கள் மறுபிறவி கண்டிப்பாக உண்டு. ஆக்சிடென்ட்ல தான் இறந்து போகணுங்கிறது இல்லை. வீட்டில் இருந்து வெளியே போகும்போது மழை தட்டினா இல்லை காடு ஏறினாரோ நீ இருந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போ அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தை கடத்தணும். மாந்திரிகத்தாலும் தளபதியை மாற்ற முடியும். இதை நான் மட்டும் சொல்லலை, சித்தர் பெருமக்கள் அதை நிகழ்த்தியும் காட்டியிருக்காங்க.
ம். ஆ.
தொப்பூர் கணவாய்ங்கிறதே ஒரு அமானுஷ்யங்கள் சூழ்ந்த இடம். இப்போ அந்த இடத்த கடக்கும் போது தானே இங்கே ஆக்ஷன் நடக்குது. அவனால் இங்கே முடியலை அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் தான் மாந்திரிகத்தை தேடி வரான். இன்னும் இந்த இடத்துல நான் ஒரு 3 நாளாக ஒரு ஆக்ஷன் நடக்க இருக்குது, இல்லை அந்த மாதிரி ஒரு துர்மரணம் நடக்க இருக்குன்னா அதை நம்ம தள்ளி போடலாம். தொப்பூர் கணவாய் இடத்துல வந்து ஒரு 3 உசர காவு வாங்குறக்கோ இல்லை ஆக்ஷன் ஒரு பெரிய லெவலில் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Sri Varahi Siddhar அவங்க தான் இருக்காங்க. ஆன்மீகத்தை பத்தி பல கேள்விகள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அன்னையை ஆசைப்படுத்த மாட்டோம். வணக்கம்.
சாமி, இப்போ வந்து நம்ம பிறக்கும் போதே வந்து நம்மளோட மண்டை ஓட்டில் நம்மளோட விதியை எழுதி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மைதானா? அந்த மாதிரி எழுதி வைக்கப்பட்டிருக்கா?
நம்ம மண்டை ஓட்டில் அந்த எழுதி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறீங்க. விதி எழுதப்பட்டிருக்கும், தலையெழுத்து எழுதப்பட்டிருக்குங்கிறது. இப்போது இந்த பிறவிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஊழ்வினை பயன்தான் இந்த பிறவியை, அதாவது இந்த கர்ம வினைன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏற்கனவே நம்ம முற்பிறவியில் நம்ம செஞ்ச நல்லது கெட்டது அதோட பலன் தான் இந்த இப்போது நம்ம வாழ்கிற பிறவியோட அர்த்தம். பார்த்தீங்கன்னா இந்த ஊழ்வினையின் பயன் தான் இந்த பிறவி. இப்போ ஒருத்தனோட தலைவிதி வந்து முன்னாடியே தீர்மானிக்கப்படுதா, அவனோட தலையெழுத்து எழுதப்படுதான்னா அது உண்மைதான். நம்ம ஒருத்தன் ஒரு ஒரு தொப்புள் கொடி உறவு அந்த எப்போ நம்ம வெட்டப்படுதோ அப்போ அவனோட இந்த பூலோகத்தில் அவன் எப்போ அந்த கரு உண்டாகுதோ அப்போ அவனோட விதிங்கிறது எழுதப்படுறது. அது உண்மைதான். பிரம்மாவால் எழுதப்படுறதுங்கிறது அது உண்மைதான். அவனோட விதிங்கிறது இதுதான் அவனோட பிறப்பு, இதுதான் அவனோட வாழ்க்கை, இதுதான் அவனோட இறப்புங்க. அவனோட கர்மா வினை சார்ந்து, அவனோட ஊழ்வினை சார்ந்து அவனோட அந்த விதிங்கிறது எழுதப்படுறது, தலையெழுத்துங்கிறது உண்மை.
இப்போ கர்ம வினை சார்ந்து அவங்களுக்கு விதி எழுதப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இப்போ நிறைய சின்ன சின்ன பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் செஞ்சு வந்து அவங்கள சாகடிச்சிடுறாங்க. இது கூட அவங்களோட மண்டை ஓட்டில் எழுதி வச்சிருப்பாங்களா ஒரு விதியா?
பாலியல் இதுக்கும் போகிறதுக்கு முன்னாடி, அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தலாம். இப்போ ஒருத்தங்க துர்மரணத்தில் இறக்கிறது, இல்லை அந்த அல்பாயுசில் இறந்து போகிறது, என்ன தூக்கு மாட்டியோ இல்லை நெருப்பில் விழுந்தோ இந்த கிணத்துல விழுந்தோ, இந்த மாதிரி ஒரு துர்மரணங்கிறது, அதாவது வந்து இது இப்படி இந்த மாதிரியான ஒரு இறப்புங்கிறது வந்து இது விதின்னு நம்ம அதான் உள்வினை பயன் தான் நம்ம சொல்லலாம். அது நம்ம தலையெழுத்து தான். நம்ம அது ஆரம்பத்தில் நம்ம வாங்கி வந்த வரோன்னு நம்ம சொல்லலாம். அதுதான் உண்மை. அதுதான் இந்த உலகத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தனும் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத தெரிஞ்சு இதெல்லாம் நம்ம புரிஞ்சிட்டாவே ஒவ்வொருத்தனும் தப்பு பண்ணுறதுக்கு யோசிப்பான். இங்கே அதை நம்ம எல்லாமே ஆடிட்டு கடைசி நேரத்தில் தானே சாக போகிற நேரத்தில் தானே சங்கரா சங்கராங்கிறத சொல்கிறது. அதனால் இந்த இறப்பு, இந்த விதி, இந்த மாதிரியான துர்மரணங்கிறது இது உண்மை. இப்போ நம்ம இந்த பாலியல் இதுக்கு நம்ம இங்கே வருவோம். இப்போ பாலியல்னா இங்கே நல்லவனும் கெட்டவனும் பார்த்தீங்கன்னா அந்த அவன் வந்து நல்லவனும் கெட்டவனும் வந்து இங்கே உருவாகிறது கிடையாது, உருவாக்கப்படுறான். சரிங்களா? இப்போ பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா இவன் நல்லவனாக வந்துடுவான், இவன் கெட்டவனாக வந்துடுவாங்கிறது எங்கள் இது கிடையாது. அவன் உருவாக்கப்படுறான். ஒருத்தன் நல்லவனுங்கிறது வாழ்க்கையும் சரி, கெட்டவனோட வாழ்க்கையும் சரி, நம்மளோட சமுதாயத்தில் அவன் உருவாக்கப்படுறான். அவன் யார் யார் கூட சேர்றான், அவனோட வாழ்க்கை நடைமுறை எப்படி போகிறத பொறுத்து இருக்குது. இப்போது ஆரம்ப காலத்துலலாம் முதல்லலாம் நம்மளோட படிப்புலேருந்து நம்ம வந்தோன்னாக்கா இந்த நல்லொழுக்கங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த அடித்து வளர்க்காத குழந்தைங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு பலனை அடையாது. இப்போ நம்ம ஸ்கூல்லெல்லாம் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் மட்டையாலே அடித்து ஒரு நாளைக்கு வரும்போதே 3 மட்டை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த பனை மட்டை எடுத்துகிட்டு வந்து அடித்து வரப்பாங்க. அந்த அளவுக்கு அடித்து வளர்த்ததுனால தான் நம்ம ஒவ்வொரு சில விஷயத்தை இது தவறு, இது சரி, இதை செய்யக்கூடாது. இப்போது அந்த பயங்கர ஒரு விஷயந்தான் வந்து நம்ம பக்திக்கு அடிக்கோலாக இருந்தது. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு தப்பு பண்ணால் நமக்கு தண்டனை கிடைக்குங்கிற ஒரு பயம் இருந்தாக்கா எவனுமே தப்பு செய்யறதுக்கு யோசிப்பான். இப்போ அந்த பயம் விட்டு போகும்போது தானே நம்ம அடுத்தது தப்பு பண்ணுறதுக்கு அந்த துணிகிறான். இப்போது இந்த பொண்ணு விஷயத்தில் இந்த பாலியல் துன்புறுத்தல் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஏன் நடக்குது இவங்க இருக்குன்னா, இவனோட வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, இவனோட அந்த கலாச்சாரம் அப்படி, நம்ம அந்த போதையில் என்னன்னு தெரியாமல் நம்ம பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் பிராயச்சித்தம் தேடியோ இல்லை அதுக்கு உண்டான அந்த விடயத்தை நம்ம தேடி பிரயோஜனம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ தகுதியற்ற மனிதர்கள். இந்த மாதிரியான காம கொடூரர்களை புராண கதைகள்ல இருக்குது. இவர்களுக்கான தண்டனை என்ன இருக்கும், இவர்களுக்கான அடுத்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்த பிறவிங்கிறது எப்படி இருக்குங்கிறது அது புராண கதைகள்ல இருக்குது. இவர்களுக்கு தண்டனை உடனடியாக நம்ம கொடுக்கணும். அதை வளர்த்துக்கிட்டு நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு உண்டான தண்டனையை நம்ம சட்டமும் இது பண்ணுறது ஓகே. இவர்களுக்கு உண்டான தண்டனை உடனடியாக நமக்கு கிடைச்சதுன்னா தான் அடுத்தது அந்த தப்பு பண்ணுறவன் யோசிப்பான். இந்த மாதிரியான இப்போ இதுக்கும் நம்ம விதிக்கும் கொண்டே கனெக்ட் பண்ண வேண்டாம். இவனோட போதையிலையும் இவனோட திமிரெடுத்தா அகங்காரத்துலையும் பண்ணுற ஒரு விஷயத்துக்கு போய் நம்ம விதியை கனெக்ட் பண்ணுறதுல அது தவறான ஒரு விஷயம்.
இல்ல அந்த பொண்ணுக்கு இது விதியா எழுதப்பட்டிருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
இல்லை, அந்த துன்மரணங்கிறது நம்ம அந்த பொண்ணையும் இதையும் நம்ம கனெக்ட் பண்ண, இவன் பண்ண ஒரு அயக்கத்தனத்தினால அந்த பொண்ணோட வாழ்க்கை, ஏன்னா இப்போது அந்த இறந்தது அது ஓகே, அதை அதோட என்ன நினச்சி இந்த உலகத்தில் ஜீவிச்சிருக்கும், அதை இறக்குறதுங்கிறது நம்ம அதை இந்த மாதிரியான காமக்கூடனுக்கும் அந்த குழந்தையோட இதையும் நம்ம கனெக்ட் பண்ண வேண்டாம். அது ஒரு தவறான இது.
இப்போ நிறைய பேர் வந்து பிறந்ததுலேருந்தே நல்லவங்களா இருந்திருப்பாங்க. திடீர்னு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துருப்பாங்க, இல்லை ஹார்ட் அட்டாக்லேயே இறந்துருப்பாங்க. ரொம்ப சின்ன வயசுலலாம் இறந்து போயிடுறாங்க. ஸோ சின்ன வயசுல இறந்து போகணும் அப்படின்றது கூட அவங்களுக்கு எழுதப்பட்டிருக்குமா?
இல்லை, அது கண்டிப்பாக அதான் சொல்லலையா, இந்த பிறவிங்கிறது நம்ம முற்பிறவியில் செய்த இந்த கர்ம வினையோடது, அதான் நல்லது கெட்டது, அந்த பாவங்கள் தர்மங்கள், இதை பொறுத்து தான் வந்து இந்த பிறவியை.
ம்.
இந்த பிறவியில் இப்போ அந்த நம்ம இடையில அல்பாயுசில் இறந்துடுறாங்க. இந்த துர்மரணங்கிறதே வந்து இது விதி தான், இது தீர்மானிக்கப்பட்டது தான், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
இப்போ இந்த மாதிரி சின்ன வயசுல இறந்து போயிடுறாங்க, இவங்களுக்கு மறு ஜென்மத்துல திரும்ப பிறந்து வர்றதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
இந்த மாதிரியான துர்மரணம் அடைகிறவங்களுக்கு மறுஜென்மத்தை வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா அவங்க யார் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இறக்குறாங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பாலியல் துன்புறுத்தல் பற்றி இந்த மாதிரி இறந்து போனாங்க இல்லையா, இந்த மாதிரியான பொண்ணுங்கள் கண்டிப்பாக அவங்களாம் வந்து ஒரு தெய்வ ஆத்மா புண்ணிய ஆத்மா தான் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரியான ஒரு ஆத்மாக்கள் மறுபிறவி கண்டிப்பாக உண்டு. இந்த காம கொடூரனுங்களும் இந்த மாதிரியான வெறி பிடித்த நாய்களுக்கு இவங்க மூலியமாகவே ஒரு சில தண்டனை இருக்கும். இவன் செஞ்சு வச்சுட்டு போகிறதான், அதாவது நம்மளோட தாய் தந்தை என்ன பாவ புண்ணியங்களை சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்களோட வாரிசுக்கு அதை தான் விட்டு சொல்கிறான். இப்போ கண்டிப்பாக இந்த மாதிரியான புண்ணிய ஆத்மாக்கள் கண்டிப்பாக மறுபிறவி உண்டு. மறுபிறவிங்கிறது இந்த பூலோகத்தில் உண்டு. ஆத்மாக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பலி வாங்குற சக்தி உண்டு. இப்போ இவனை மாதிரியான ஆட்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆத்மாக்கள் கூட கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும், அதுவும் உண்மைதான். மறுபிறவிங்கிறது உண்டு. அது யார் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இறக்குறாங்க, என்ன மாதிரியான சூழ்நிலையில் இறந்தாங்கிறத பொறுத்து மறுஜென்மங்கிறது உண்டு. ஒரு சில ஆத்மாக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்குது. இத்தனை வருஷம்தான் அந்த அந்த ஒரு ஆத்மாக்கான உயிர்காலங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. அதுக்கு இடையில இறக்கும் போது அவங்க ஒரு இங்கே ஆவியாக அலையிறது, இந்த pei யை அலையிறது, அந்த ஒரு சில இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது கண்டிப்பாக இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கான அந்த காலம் முடியும் போது தான் அவங்க முக்தி அடைகிறதும் சரி, இந்த கடவுள்கிட்ட போகிறதும் சரி, அப்புறம் அந்த தேவலோகம் நரகலோகங்கிற அந்த ஒரு சில கான்செப்ட்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அதுக்கப்புறம் உண்டான இதுதான்.
இப்போ ஒரு வேளை வந்து ஒரு பர்சன் ஆக்சிடென்ட்ல இறந்து போக போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுதுன்னா, அது மாந்திரிகத்தால அந்த தலைவிதியை நம்மளால மாத்த முடியுமா?
இப்போ ஒருத்தங்க இப்போ இறந்து போகிறாங்க, அதாவது ஆக்சிடென்ட்டில் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ அவங்க ஆக்சிடென்ட்டில் தான் இறந்து போகணுங்கிறது இல்லை. நம்மளோட தெய்வம் வலிமையாக இருந்தாக்கா ஒரு சில விஷயத்த தட்டி தட்டி கழிக்கும்.
ம்.
அதை நம்ம இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு மாடர்ன்லாம் நம்ம எதையுமே நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ ஒருத்தர் நம்ம கிளம்பும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம நான் தொப்பூர் கணவாயில் இப்போ ஏன்னா நடந்த நிகழ்ச்சியுமே நம்ம சொல்லலாம். அவங்க அவங்க குடும்பத்தாரோட பேச்சை கேட்கல அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அவங்க அவங்க நம்ம இதில் பேசும்போது அவங்க குடும்பத்தார் பேச்சை கேட்டிருந்தாங்க, இல்லை யாராவது அவங்க பெரியவங்களோட பேச்சை கேட்டிருந்தாங்களோ கரெக்டாக சொல் பேச்சு கேட்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம நாள் கிழமை இதெல்லாம் பார்த்து நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். அதை கூட்டிகிட்டு வராதனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் அவங்களே அதை உணர்றாங்க. இப்போ இந்த மாதிரி அங்கேருந்து கிளம்பும் போதோ, இப்போ நம்ம வீட்டிலேருந்து நம்ம கிளம்புறோம், வீட்டிலேருந்து கிளம்பும் போது நமக்கு ஏதோ ஒரு தடங்களோ, இல்லை நம்ம சாவியை நம்ம வச்ச இடத்துல இருந்து காணாமல் போன மாதிரியோ, இல்லை வேறு யாராவது ஏதாவது சும்மா வாய் தகராறோ, நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சண்டை சத்துருவோ, இல்லை கால் இடறி விடுறோ, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரோட இடம் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சரி கொஞ்சம் இப்போ நம்ம வீட்டில் இருந்து வெளியே போகும்போது முன்னாடி பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஏதாவது தலை தட்டினாவோ இல்லை காது ஏறினாரோ நீ இருந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போ அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தை கடத்துறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம அதே நேரத்தில் அப்படியே நம்ம வெளியே போகும்போது நடக்கிற ஒரு விஷயம் அடுத்த ஒரு 2 நிமிடம் தாமதமாக போகிறதுனால இங்கே தலையே முழுகி போகிறது கிடையாது. என்னென்னா இந்த மாதிரி விஷயத்தை இன்றைக்கி நம்ம அதை மதிக்கிறது இல்லை, அதனால அந்த மாதிரியான ஒரு பலன் நினைக்கும்.
ஒரு செகண்ட்ல கூட உயிர் தப்பிக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், இப்போ கடவுள் வந்து வந்து உடனே வந்து நம்ம அந்த இடத்துல வந்து டயர் கடையில் போகிறவங்க இழுத்த விடுவார்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தடுத்து விடுவார். அதை புரிஞ்சுக்கிறவன் அறிவாளி, புரியலைன்னா நம்ம அப்புறம் அதுக்குண்டான தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும்.
சரி சாமி, இப்போ வந்து ஒருத்தர் முன்னாடியே இறந்து போக போறாங்க அப்படின்றது மாந்திரிகத்து மூலயமா கணிக்க முடியுமா?
இல்லை, மாந்திரிகத்து மூலியமாக கணிக்க முடியுமா, ஜோதிடத்து மூலியமாக கணிக்க முடியுமாங்கிறத விட ஒருத்தனோட இறப்பை வந்து யாராலையும் கணிக்க முடியாது, அதுதான் உண்மை. இப்போது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட, அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே நம்ம கூறின மாதிரி, ஒரு ஆத்மாவுக்கு இத்தனை வருஷம் அப்படிங்கிறத அந்த அந்த பூலோகத்தில் வாழக்கூடியதுக்கு அதுக்குண்டான பிராப்தம் அந்த இது அதுதான் விதிக்கப்பட்டது. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தசாபுத்தி நடக்கும்போது இவங்க இறந்துருவாங்க, அந்த காலகட்டத்தில் இறக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு வேணால் நம்ம அறியலாம். இந்த டேட்டில் இறந்துருவாங்க, இந்த மாதிரியான கிழமையில இறந்துருவாங்கிறதெல்லாம் இதெல்லாம் நம்ம கணிக்க முடியாது. அது சும்மா தவறான ஒரு கருத்து. சித்தர்கள் வந்து நம்ம அந்த ஜீவ சமாதி அடைகிறதுனா அது அவங்களோட இது கண்டிப்பாக அதை கணிக்க முடியும். அவங்க இன்னைக்கு டேட்டில் இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் நம்மளோட உயிர் பிரியுங்கிறது அதை அவங்க கணிச்சிருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஜீவ சமாதி ஆகிறது அந்த அது ப்ராசஸ் வேறு. இங்கே ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து அவனோட இறப்பை கணிக்க முடியுமானா இறப்பை வந்து யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் ஒரு சிலரோட வாக்கு வந்து கண்டிப்பாக அது பலிதமாகும். அந்த வாக்கு பலிதம் உள்ளவன் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும், அது உண்மை.
இறப்பு கணிக்க முடியாது. ஆனா வந்து இப்போ நார்மல் நம்ம ஏதாச்சும் ஜோசியம் பார்க்க போறோம்னா இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா அது எந்த கண்டம்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
அந்த கண்டத்தை சரி பண்றதுக்கு அவங்க பரிகாரங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் கேட்கிறேன்.
கண்டங்கிறது வந்து எதுக்கு சொல்லுவாங்க? இந்த உயிர் கண்டத்தை தான் வந்து கண்டம் இருக்கு.
ம்.
அதனால என்ன அதில் சொல்றாங்கன்னா, நீங்கள் இறந்துருவன் நீங்கள் யாரும் குறிப்பிடுறது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, கிரக சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அஜாக்கிரதையா இல்லாமல் ஜாக்கிரதையா இரு. கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகிறதோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதோ இல்லை அந்த தண்ணி அடிக்கிறதோ மற்ற மது மாது அந்த மாதிரியான ஒரு சூது விஷயத்தில் கவனமாக இரு அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இறப்புங்கிறது நடக்கலாம், இல்லை ஆக்சிடென்ட்டோ இல்லை மற்ற விஷயங்கள்லாம் நடக்கலாங்கிறதுனால அதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறது. இந்த இந்த நேர காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த நேர காலங்களில் நம்ம கவனமாக இருந்தாலும் ஒரு நொடி தானே நம்ம இறப்புங்கிறது. ஒரு ஆக்சிடென்ட்டே வந்து ஒரு நொடியில் நடக்கிறது தானே, எதிர்பாராமல் ஒரு விஷயம் நடக்கிறது. அந்த விஷயத்தை நம்ம கணிக்கலாம். அதை தெரிஞ்சு புரிஞ்சு இவங்க கேட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தவிர்க்கலாம். அதான் உண்மை.
இப்போ மாந்திரிகத்தால தலை விதியவே மாத்த முடியும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை முடியுமா?
இப்போ மாந்திரிகத்தால் தலைவிதியை மாற்ற முடியுமா முடியாதான்னா என்னை பொறுத்த வரைக்கும் மாந்திரிகத்தால் தளபதியை மாற்ற முடியும். இதை நான் மட்டும் சொல்லலை, முன்னோர்களே சொல்லி வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
சித்தர் பெருமக்கள் அதை நிகழ்த்தியும் காட்டியிருக்காங்க. இப்போ அதுக்கு உதாரணம் நான் சொல்லணும் மாந்திரிகத்தில். இப்போது ஒரு சிலர் வந்து இப்போ ஜாதகத்தில் எனக்கு இவ்வளோ தோஷம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எதுவுமே முடியலை, நான் ஜாதகம் இப்போ எனக்கு சரியில்லை, இப்போ சனியோட பாதிப்பு இருக்குது, மற்ற கிரகங்களோட பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடங்கி போய் இருக்க ஒருத்தன் தான் வந்து எங்கே தேடி வருவான்னா மாந்திரிகத்தை தேடி வருவான். அப்போ மாந்திரிகத்தை ஏன் அவனால் அங்கே முடியலை அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் தான் மாந்திரிகத்தை தேடி வரான். மாந்திரிகத்தை தேடி வரான், அவன் ஒரு சரியான ஆளை அப்ரோச் பண்ணும்போது அவனோட ஜாதக கட்டங்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம ஜாதகத்துக்கு பையோ ஏதோ நம்ம சொல்லவில்லை, அந்த கணக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு இது முடியலை அப்படின்னு சொல்லி தான் அடுத்த கட்டத்துக்கு வரான். அப்போ மாந்திரிகத்தை தேடி வரும்போது அவனோட நிலைமை மாறி அவனோட வாழ்க்கை மேம்பட என்ன ஒரு விஷயமோ நம்ம அதை பண்ணி கொடுக்குறோம். ஒரு சிலர் அதை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, நம்மளும் அதை பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு உண்டான பலனை அவன் அனுபவிக்கிறான். இப்போ ஏழரை சனியோட பாதிப்பு இருந்தாலும் சரி, மற்ற ராகு கேதுவோட பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்களோட பாதிப்பு இருந்தாலும் அதை மீறி ஒரு சில விஷயங்கள் இங்கே பஞ்சபூதங்கள் தான் இங்கே எல்லாமே அனைத்துமே பண்ணுது. அந்த பஞ்சபூதங்களை நம்ம ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அவனோட வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக முடியும். விதியை மதியாலும் வெல்லலாம். அது போல் நான் இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் நான் அமாவாசை பௌர்ணமிக்கு நான் இங்கே சென்னை வரும்போதெல்லாம் என்னென்னா, அந்த தொப்பூர் கணவாய் நம்ம ஆல்ரெடி நம்ம தொப்பூர் கணவாயை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இப்போது எனக்கு வந்து என்ன சமிக்கை அப்படின்னாக்கா, ஒரு 3 நாளுக்குள்ளே நம்ம தொப்பூர் கணவாயில் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு வர வேண்டியது பார்த்தீங்கன்னா, நான் எப்படின்னா நான் ஃப்ளைட் மூலியமாக தான் வர்றது, நான் டிக்கெட் போட்டிருந்தது. ஆனால் நான் கார் மூலியமாக நான் வந்தேன். ஏன் அப்படின்னாக்கா, இன்னும் அந்த தொப்பூர் கணவாய் இடத்துல வந்து ஒரு 3 உசர காவு வாங்குறக்கோ இல்லை ஆக்சிடென்ட் ஒரு பெரிய லெவலில் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சமிக்கைகள் எனக்கு வந்தது, உத்தரவு வந்தது, ஆத்மாக்களான உத்தரவு வந்தது. அதை நான் மேற்கொண்டு நான் என்ன பண்ணேன்னா, அங்கே ட்ராவல் பண்ணிவிட்டு நேற்று 2:30 மணிக்கு வந்து அந்த நம்ம தொப்பூர் கணவாயில் ஏற்கனவே இப்போ அந்த 7 பேர் அந்த இறந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு உண்டான ஆத்ம சாந்தி பரிகாரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு உண்டான உணவு, அது என்ன உணவுன்னா அதை நம்ம அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் போகலாம், அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி
ம். அங்க இருக்கிற ஆத்மாக்களால 3 உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கா?
இல்லை. அங்கே இருக்க ஆத்மாக்களும் அந்த இடத்த அந்த அமானுஷ்யங்கள் சூழ்ந்த இடம் தானே தொப்பூர் கணவாய்ங்கிறதே ஒரு அமானுஷ்யங்கள் சூழ்ந்த இடம்.
ஆமா.
இப்போ அந்த இடத்த கடக்கும் போது தானே இங்கே ஆக்ஷன் நடக்குது.
ம்.
இப்போது எதிர்பாராம ஒரு விஷயம், எங்கோ இருந்து அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்தவங்க ஒரு மூணு மாதம் குழந்தைய கை குழந்தைய கொண்டு வந்தவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசணும், இந்த விதி எழுதப்பட்டதான்ட்டு. அங்கே வந்து இறக்கணுங்கிறது, அந்த தீயில கறி இறக்கணுங்கிறது, அந்த விதி வந்து அந்த மாதிரி முடிஞ்சது இல்லையா? இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க விதியை மாதிரி மாந்திரிகத்தால் தலைவிதியை மாற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா, அதுக்கு நம்ம சொல்கிறேன். இந்த மாதிரி இப்போ இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் விதியை மாற்ற முடியும், நம்ம தள்ளி போடலாம், ஒருத்தரோட சாவை நம்ம தள்ளி போடலாம் இல்லையா? இப்போ இந்த இடத்துல நான் ஒரு 3 நாளாக ஒரு ஆக்ஷன் நடக்க இருக்குது, இல்லை அந்த மாதிரி ஒரு துர்மரணம் நடக்க இருக்குன்னா அதை நம்ம தள்ளி போடலாம். இப்போ அந்த நிகழ்வை வந்து நம்ம தள்ளி போடலாம். அந்த மாதிரியான ஒரு காரியம் எதுவும் நடந்துடக்கூடாது. ஆத்ம சாந்தி பரிகார பூஜை நான் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிவிட்டு சாந்தி பரிகார பூஜை பண்ணிடுவேன். இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த 7 பேர் இறந்ததுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வரும்போது அங்கே நான் பரிகார பூஜை பண்ணிட்டு தான் வரேன். ஆத்மாக்களுக்கு உணவளிச்சுட்டு தான் நான் வரேன். அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் நடந்ததாக இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. அது வேணால் யார் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நேற்று இந்த வர நாட்களில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற இருந்தது, அதை தவிர்க்கிறதுக்காண்டி அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்தோம். அப்போது நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த மாதிரி மாந்திரிகத்தால் விதியை மாற்ற முடியுமா, தலையெழுத்தை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும், அதை தள்ளி போட முடியும். அதுதான் உண்மை.
இவ்வளோ நேரம் விதியை பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து எங்களுக்கு சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி சாமி.
நன்றி.